Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். MRP entertainment, Zion films, Soundarya Rajinikanth, Mahesh Raja Basilian தயாரிப்பில் மதன் டைரக்டராக அறிமுகமாகியிருக்கும் படம் With Love நேற்று ரிலீஸ் ஆகியிருக்கிறது. டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை இயக்கியிருந்த அபிஷன் ஜீவிந்த் இந்த படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகியிருக்கிறார். டூரிஸ்ட் ஃபேமிலி படம் ஹிட்டான பிறகு டைரக்டராகவே இன்னும் கொஞ்ச நாள் போகாமல் சட்டென்று நடிக்க வந்துவிட்டது அவசரமான விஷயமாக தெரிகிறது. இந்த படம் வெற்றி அடைந்தாலும் தோல்வி அடைந்தாலும் அபிஷன் ஜீவிந்தின் நிலை நடிப்பா டைரக்ஷனா என்று திரிசங்கு சொர்க்கமாக ஆகிவிடும். ரொம்பவும் ரிஸ்கான நடிப்பை இதில் அவர் வழங்கிவிடவில்லை. லவ் டுடே டியூட் படத்தில் நடித்திருந்த பிரதீப் ரங்கநாதனை நினைவுபடுத்தும் நடிப்பு அவரது நடிப்பு தான். அப்படி என்றால் படத்தின் கதையும் கேரக்டர்களும் பிரதீப் படத்தை பார்ப்பது போலவே ஒரு ஃபீலை ஏற்படுத்திவிட்டது. சின்னதும் பெரிதுமாக பல படங்களில் பார்த்த பள்ளிக்கூட காலத்து லவ் பற்றிய படம்தான் இதுவும். நாயகன் சத்யா அபிஷன் ஜீவிந்த் அவருக்கு பெண் பார்த்து அந்த பெண்ணை காஃபி ஷாப்பில் மீட் செய்து பேசிவிட்டு வரும்படி அவரது அக்கா அனுப்புகிறார். வேண்டா வெறுப்பாக போகிறார். அங்கு சந்திக்கும் ஹீரோயின் அனஸ்வரராஜன் இருவரும் பேசும்போது பள்ளிக்கூட காலத்து காதலை சொல்கிறான். சத்யா சொல்கிறாள், அவனும் சொல்கிறான். அவளும் பாலாஜி என்பவன் மீது இம்ப்ரெஸ் ஆனதாக சொல்கிறாள். அவர்களை சந்திப்போம், பிறகு முடிவெடுப்போம் என்று ஒரு முடிவு சொல்கிறார் அனஸ்வரராஜன். அதற்கான முயற்சியில் திருச்சி செல்கின்றனர். அங்குதான் பள்ளி படிப்பு படித்தவர்கள். அங்கு அவர்களால் தங்கள் காதலன் காதலியை சந்திக்க முடிந்ததா என்னவென்பது மீதி கதை. அவர்கள் திருச்சி போவது, லக்ஸரியாக டிராவல் செய்வது, ஸ்டார் ஹோட்டலில் தங்குவது, இதற்கெல்லாம் சோர்ஸ் எப்படி, யார் செய்கிறார்கள் என்பது பற்றிய டீட்டெயில் இல்லை. அப்போதைய காதல் நாட்களை மீண்டும் ரிமெம்பர் செய்யும்போது அது படக்குழுவினர் நினைத்தது போல உயிர்ப்பிக்கும் விஷயமாக இருக்கிறதா என்பது கேள்விக்குறியே. படத்தை பொறுத்தவரை முதல் பாதி படுபோர். இரண்டாம் பாதியில் விஷயங்களை வைத்து திணித்து படம் பார்ப்பவர்களை மூச்சு முட்ட வைத்துவிட்டனர். இந்த படம் பார்த்தவுடன் பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும் என்று படவிழாவில் பேசியதை கேட்கும்போது சிரிப்பாகத்தான் இருந்தது. படம் பார்ப்பதற்கே தேட்டரில் படம் ஓட வேண்டும். அப்புறம் எப்படி மீண்டும் மீண்டும் பார்ப்பார்கள்? அதெல்லாம் நடக்காத விஷயம். ஹீரோயின் அனஸ்வரராஜன் மலையாளத்து வரவு அழகாக கியூட்டாக இருக்கிறார். ஆனால் அவர் சொந்த குரலில் தமிழ் பேசுவது கர்ண கொடூரமாக இருக்கிறது. செகண்ட் ஹீரோயின் காவியா அனில் பரவாயில்லை தானே தவிர பிரஸ் மீட்டில் அவர்கள் குறிப்பிட்டது போல ஆகா ஓஹோ இல்லை. பருத்தி வீரன் சரவணன், தேனி முருகன் ஒன்று இரண்டு காட்சிகளில் தலையை காட்டிவிட்டு போகின்றனர். சின்ன பட்ஜெட் படம்தான் இது. ஆனால் தனது ஒளிப்பதிவில் ரிச்சாக காட்டிவிட்டார் ஒளிப்பதிவாளர் சிரேயாஸ் கிருஷ்ணா. டைரக்டர் மதன் மேடையில் ரொம்ப நேரம் பேசுவதை இனிமேல் குறைத்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.